பிறந்த நாளன்று கண்டிப்பாக திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. சீமந்தம், வளைகாப்பு செய்யக்கூடாது. சாந்தி முகூர்த்தம் வைத்துக் கொள்ளக்கூடாது. அசைவ உணவு சாப்பிடுவது அல்லது அசைவ உணவு விருந்தளிப்பது கூடாது. கேக்கில் மெழுகுவர்த்தி ஏற்றுதல், அதை வாயால் ஊதி அணைத்தல் கூடாது. அன்றைய நாளில் விளக்கேற்ற வேண்டுமே தவிர அணைக்கக்கூடாது. வடக்கில் தலை வைத்து படுத்தால் காலையில் யமன் மூலையில் கண் விழிக்க வேண்டும். அதனால் உடல் நலம் கெடும், கெட்ட கனவுகள் வரும். வடக்கு தெற்கில் மின்காந்த அலைகள் இருப்பதால் வடக்கே தலை வைத்து படுக்கக்கூடாது. கிழக்கில் தலை வைத்து படுத்தால் ஐஸ்வர்யம், ஆயுள் கூடும். மேற்கில் தலை வைத்து படுத்தால் புகழ் சேரும். தரித்திரம் விலக இப்படி செய்யுங்கள். முதலில் குளித்து முடித்தவுடன் முதுகை துவட்ட வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் உப்பு, தயிர், அரிசி, எண்ணெய் வாங்குவது மிகவும் சிறந்தது. வீட்டில் விளக்கேற்றும் போது எண்ணெயுடன் அரை சிட்டிகை வெல்லத்தை சேர்த்த பின் ஏற்றவும். இதை பின்பற்றினால் வீட்டில் தரித்திரம் என்பதே இருக்காது.